தமிழர்களுடைய அந்த பொருளாதாரத்தை பற்றி நம்ம பேசும்போது நிறைய வந்து வெளிநாட்டு வணிகத்தில் எந்த அளவுக்கு சிறந்து விளங்குனாங்க தமிழர்கள் அப்படிங்கிறத பற்றி கடந்த பகுதிகளில் நம்ம நிறைய விஷயங்கள் நீங்கள் குறிப்பிட்டீங்க சார். குறிப்பாக வந்து இந்த கடலோடிகள் பற்றி சொல்லும்போது கடல் பயணங்கள் அவங்க எவ்வளோ சிறப்பாக இருந்தாங்க, அதுக்கப்புறம் இந்த கூட்டமைப்புகளை அவங்க வந்து பல பொருட்களை ஏற்றுமதி பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற பற்றி நிறைய விஷயங்கள் நீங்கள் சொன்னீங்க. இப்போ எனக்கு ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, தமிழர்கள் இந்த அளவுக்கு சிறந்து வெளிநாட்டு வணிகத்தில் இருந்தாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம், அதே அளவுக்கு உள்நாட்டு வணிகமும் அந்த காலத்தில், நான் கேட்குறது வந்து பண்டைய காலத்தில் எந்த அளவுக்கு இருந்தது, அதில் அவங்க என்னெல்லாம் பண்ணாங்க, அதில் அவங்களுடைய பாரம்பரியம் எப்படி இருந்தது அப்படிங்கிற சில விஷயங்கள் பற்றி நீங்கள் சொல்ல முடியுமா சார்?
நம்ம இப்போவே வந்து நம்ம எதுக்கு எப்போ ஏற்றுமதி பண்ணுவோம் அப்படின்னாக்கா உள்நாட்டு தேவைகளை பூர்த்தி செய்த பிறகு தான் ஏற்றுமதி பண்ணுவோம்.
ஏற்றுமதி பண்ணுவோம்
ஸோ அப்போ வந்து எல்லா விதத்துலேயும் வந்து ஒரு செழுமை இருந்திருக்கு. அது உணவாக இருக்கட்டும், உடையாக இருக்கட்டும், இல்லை மற்ற ஆடம்பர பொருட்களாக இருக்கட்டும், நம்ம தேவை போக அப்படி தான் அங்கேயும் போயிருக்கு. உள்நாட்டு வணிகமும் ரெண்டுமே வந்து பேரலாக தான் நடந்திருக்கு.
நடந்திருக்கு. ஓ,
உள்நாட்டு வணிகம் அப்படின்றது வந்து எப்படின்னாக்கா இங்கேருந்து அந்த விந்திய மலைக்கு மேல் மற்ற நாடுகளுக்கு, மற்ற அரசர்கள் ஆண்ட பகுதிகளுக்கு இங்கேருந்து நிறைய போயிருக்கு. குறிப்பாக வந்து முன்னாலே ஒரு தடவை அந்த இதில் ரெஃபரன்ஸ் வந்து புலி வந்து இங்கேருந்து ஏற்றுமதி பண்ணாங்கன்னு வருது.
ஆமாம். ஆனால் அதை நீங்கள் வட இந்தியாவிலேருந்து சொன்னீங்க.
புலி இங்கே வட இந்தியாவிலேருந்து வந்திருக்கணும். ஸோ அப்போ வந்து புலி இங்கே வந்தால் ஒருவேளை இங்கேருந்து யானையை அங்கே ஏற்றுமதி பண்ணியிருப்பாங்க. ஒரு தியரி என்னன்னாக்கா யானைகள் வந்து இங்கேருந்து அங்கே போச்சு அப்படின்னு கூட ஒரு இது இருக்குது.
ஓ,
அந்த வடநாட்டில் வந்து யானைகள் இல்லை, இங்கேருந்து தான் போச்சு.
இல்லை போயிருக்கோம்,
ஸோ புலியும் யானையும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணியிருக்கலாம், அப்படி கூட இருந்திருக்கலாம். ஆனால் இங்கே என்ன என்ன எந்தெந்த பொருட்களை வந்து மற்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணாங்களோ அதே பண்டமாற்று முறையிலையும் இங்கே நடந்திருக்கு.
நடந்திருக்கு,
குறிப்பாக வந்து அந்த துணி மதுரையிலேருந்து அந்த பருத்தி துணி போயிருக்கு, உறையூர்லேருந்து துணி போயிருக்கு.
துணி போயிருக்கு,
அதே மாதிரி பல இடங்கள்லேருந்து அங்கங்கே என்னென்ன பொருட்கள் அதிகமாக உற்பத்தி ஆகுதோ அதை வந்து அவங்க பண்டமாற்று முறையில் மாற்றி இருக்காங்க. இதனால் என்ன ஆச்சுன்னா, இதனால் நிறைய நன்மைகளும் இருக்குது, அதனால் சில தீமைகளும் நடந்திருக்கு. தீமைகள்னு இவங்க பார்க்குற முறையில் பார்வையில் இருக்குது. முக்கியமாக இந்த ஒரு பக்கம் உள்நாட்டுலேயும் இன்னொரு பக்கம் கீழே நாடுகள், அப்புறம் வந்து அங்கே மத்திய கிழக்கு நாடுகள், எல்லா நாடுகள்லேயும் உங்களுக்கு ஒரு இருக்கும் பொழுது தமிழ் முக்கியமாக வந்து இவங்க கலாச்சாரம் வளர்ந்துருக்கு, மொழி வளர்ந்துருக்கு, இவங்களோட பழக்க வழக்கங்கள் வந்து மாறி இவால்வ் ஆகிட்டே வந்திருக்கு.
ஓ. ஓ.
இப்போ முன்னாலேயே நம்ம ஆரம்பத்திலேயே ஒரு இதில் சொன்னோம், அந்த கிரேக்க சாம்ராஜ்யம் வந்து தன்னுடைய என்ன அவங்க என்ன சொல்லுவாங்க, அநாகரிகத்தை விட்டு நாகரிகமான நாடு ஆவறதுக்கு முன்னாலே தமிழர்கள் வந்து மற்ற நாடுகளோட சுற்றி இருந்த நாடுகளோட வணிகம் வச்சுருந்தாங்கன்னு சொன்னாங்க.
நாகரிகத்தை வணிகம் பண்ண.
ஸோ அப்படி ஒரு அங்கே ஒரு நாகரீகமான மக்களோட வந்து இவங்களுக்கு தொடர்பு இருக்கும்பொழுது அவங்களோட பழக்க வழக்கங்கள், அவங்களோட உடை, இப்போ குறிப்பாக வந்து வடநாட்டிலேருந்து வந்தவங்கனால என்ன ஆச்சுனாக்கா தமிழ் மொழி வந்து ஒரு என்ரிச் ஆச்சு. அங்கேருந்து சில சொற்களை வந்து இங்கே எடுத்திருக்காங்க.
ஓ.
அந்த அதே போல் அந்த சிந்து அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து இங்கேயும் இருக்குது, அங்கேயும் இருந்திருக்கு.
ஓ.
இப்போ இந்த கீழடி ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட ஒரு ஒரு ஆய்வு கட்டுரையில் கூட ஒருத்தர் ஆர் பாலகிருஷ்ணன், ஒடிசா மாநில, அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னாக்கா, அவர் என்ன அழகாக எடுத்துக்காட்டுறாரு அப்படின்னாக்கா, இங்கு இருக்கிற ஊர் பெயர்கள் வந்து இப்போ இருக்க ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், கிர்கிஸ்தான், அப்புறம் அது அந்த அந்த பகுதியில் இருக்கிற எல்லா இடத்துலையும் வந்து இந்த ஊர் தமிழ் ஊர் பேர் அப்படியே இருக்குது, அப்படியே இருக்குது.
IAS ஆஃபீஸர் தலைமை. தமிழ் ஊர் பெயர், தமிழ் பெயர்களில் ஊர். ஓ.
சில இது மருவி இருக்கும், சேஞ்சு, அந்த ஃபொனட்டிக் இது வந்து சேஞ்ச் ஆகிருக்கும். ஸோ இதெல்லாம் பார்க்கும்பொழுது வந்து இந்த எல்லாத்துக்கும் ஆதாரமாக இருந்திருக்கிறது வந்து இந்த இவங்களோட வணிகம் தான்.
வணிகம்தான். ஓ.
வணிகம் இருந்ததுனால தான் வந்து அவங்களால இவங்களோட கலாச்சாரம், இவங்களோட மொழி எல்லாமே போய் அங்கே போய் சேர்ந்துருக்கு. இன்னொரு முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட் என்ன அப்படின்னாக்கா, வடநாட்டு பழக்க வழக்கங்கள் இங்கே கொஞ்சம் இங்கே வந்து கலந்துருக்கு.
ஓ.
இந்த யவனர்கள் வந்து அந்த பழக்கம் வந்திருக்கு. இது இந்த உள்நாட்டு வணிகம் வெளிநாட்டு வணிகத்தினால ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னாக்கா, இங்கே வணிகர்கள் நிறைய பேர், வணிக தலைவர்கள் வந்து பல மொழிகள் பேசுவாங்களாம்.
ஓ.
இந்த பக்கம் போனால் மேலே போனால் சீன மொழி பேசுவாங்களாம், இங்கே போனால் மலாய் பேசுவாங்களாம், அங்கே போனால் லத்தீன் மொழியோ இல்லை எகிப்தில் முக்கியமாக இவங்களுக்கு வந்து ஆரம்ப கட்டத்திலேருந்தே வந்து அந்த ஒரு எகிப்தோட வந்து ஒரு பெரிய வணிக தொடர்பு நிறையா இருந்திருக்கு.
ஓ. ஓ. தொடர்பு இருந்தது.
அதுக்கு முக்கிய காரணம் வந்து அந்த ஒரு பருத்தி தான் முக்கிய காரணமாக இருந்திருக்கு.
ஓ. ஓ.
அங்கே உருவாகிற உற்பத்தி ஆகிற பருத்தியும் இங்கே உற்பத்தி ஆகிற பருத்தியும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருந்திருக்கு.
ஓ.
முக்கியமாக வந்து அந்த மேற்கு கடற்கரை பகுதியில் வளர்ந்த பருத்தி வந்து எகிப்து நாட்டு பருத்தியும் இது ஒன்றா ஒரே மாதிரி இருந்திருக்கு.
ஓ.
அப்போ இன்னொன்று கூட நம்ம யோசிக்கலாம், போட்டி இருந்ததா அப்போ? ஏன்னா இது மாதிரி ஒரே சைடில் இங்கேருந்து போய்கிட்டே இருக்கு, அவங்க வாங்கிட்டே இருக்காங்க. இவங்களும் அதை பார்த்த மாதிரி 6 லட்சம் பவுன் வருஷத்துக்கு தங்கமாக இறக்குறாங்க அப்படின்றது வந்து போட்டி இருந்ததுன்னா அதுதான் அந்த அறம் சார்ந்த பொருளாதாரம் வந்து அதுதான்.
தங்க நகைகள், தங்கங்கள் இறக்குமதி. ஓ
உங்ககிட்ட இருக்கிறத என்கிட்ட கொடு, என்கிட்ட இருக்கிறத உன்கிட்ட தரேன், யாருக்குமே வந்து எந்த போட்டியும் இல்லை.
ஓ போட்டிகளும் இல்லை.
இவங்க நினச்சிருந்தா வந்து இதே பொருட்களை வந்து அங்கே உற்பத்தி செய்யலாம், இல்லை இப்போ அந்த அண்டர் கட்டிங்லாம் சொல்கிறாங்கல்ல, விலையை குறைச்சி கொடுக்கலாம், அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் இது பார்க்கும்பொழுது என்னென்னா ஒரு ஹார்மோனியஸ் ட்ரேடு இருந்திருக்கு, ட்ரேடாக இருந்திருக்கு.
ம். ஆமாம், ட்ரேடாக இருந்திருக்கு. ஓகே. இன்றைக்கி வணிகர்கள் அதான் கற்றுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி ஒரு வணிகர்கள் வந்து ஒருத்தர் ஒரு விஷயத்தை செஞ்சால் அதே எல்லாரையும் காப்பி பண்ணி பண்ணுறாங்க.
டூப்ளிகேட் காப்பி பண்ணுறேன்.
ஸோ அந்த விஷயங்கள் நீங்கள் சொல்கிறது ஆச்சரியமாக இருக்குது. அதை பற்றி இன்னும் எப்படி பண்ணாங்க சார்?
அவங்க அதான் பொருளே வந்து பார்க்கும்பொழுது ஒரே ஒரு நாட்டில் வந்து டிமாண்டு குறைஞ்சதுன்னா டக்குன்னு இன்னொரு நாட்டுக்கு போயிடுறாங்க, தேடி போகிறாங்க.
போயிடுறாங்க, தேடி போகிறாங்க.
அந்த திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடுன்றதை வந்து கரெக்டாக ப்ரூவ் பண்ணவங்க வந்து அப்போ
ஆமாம், அது மாதிரி ஒரு பொருளுக்கு டிமாண்ட் குறைஞ்சா இன்னொரு பொருளுக்கு போகிறாங்கன்னு நீங்கள் சொன்னீங்க முன்னாடி.
நீங்கள் அந்த அதே சமயத்தில் நீங்கள் வந்து வடநாட்டோட கம்பேர் பண்ண போனாக்கா அங்கே நிறைய கட்டுப்பாடுகள், கடல் தாண்டி போகக்கூடாது அப்படின்லாம் கட்டுப்பாடுகள் இருந்தது.
ஓ
ஆனால் இவங்க கொஞ்சம் சுதந்திரமாக இருந்திருக்காங்க.
ஓ
கடல் தாண்டுவதனால் வந்து எந்தவித பாதிப்பும் ஏற்படாது.
ஓ
இவங்களோட மொழியோ கலாச்சாரமோ இவங்களோட உணவு வகைகளோ எந்த விதத்துலையும் பாதிப்பு இல்லை.
பாதிப்பு. இவ்வளவு நாடுகளுக்கும் போயும் தங்களுடைய கலாச்சாரத்தையும் மொழியையும் பாதுகாத்ததே ஒரு பெரிய சாதனை தானே.
போயும் பாதுகாத்துருக்காங்க,
பாதுகாத்திருக்காங்க, அங்கே போய் அதை வளர்த்துருக்குறாங்க அப்படிங்கிறதும் நிறைய நீங்கள் குறிப்புகள் சொன்னீங்க.
வளர்த்துருக்காங்க, நிறைய சார்.
ஸோ இதுவே வந்து உண்மையிலே தமிழர்களுடைய மாண்பு வந்து காமிக்குது.
ஆமாம்
ஆமாம், இது மாதிரி வந்து இப்போ நம்ம உள்நாட்டில் நம்ம இப்போ இன்றைக்கி நம்ம நிறைய வட மாநிலத்தவர்கள், இப்போ நம்ம சொல்கிற அந்த வட மாநிலத்தவர்கள் தமிழர்களை தேடி வந்து வணிகம் செய்வதும் பல ஆண்டுகளாக நடக்குது அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க.
ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி நடந்திருக்கா சார்?
இதற்கெல்லாம் ஆரம்பம் இந்த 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 காலகட்டத்தில் தான் இருந்திருக்கு. நம்ம பேசுகிற ஒரு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த இன்டர்னல் ட்ரேடு, இன்லண்ட் ட்ரேடு வந்து பண்டமாற்று அந்த பாட்டர் சிஸ்டம் இருக்கும் பொழுதே வந்து இங்கேருந்து பொருள் கொண்டு போய் அங்கே கொடுக்குறாங்க, அங்கேருந்து பொருளோட அந்த வடநாட்டவரும் இங்கே வராங்க கொஞ்சம் பேர்.
இன்டர்னல். ஓ
அதிலிருந்து ஆரம்பித்து இன்றைக்கி குறிப்பாக இப்போ தென் தமிழ் நாட்டிலையும் பார்த்திங்கன்னா, இல்லை வட தமிழ்நாடோ, மேற்கு இந்த கோயம்புத்தூர் அந்த இடத்துலையோ, திருச்சி மத்திய தமிழ்நாடோ, எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா வந்து வேற்றுமொழி பேசுகிறவங்க நிறையா பேர் இப்போ வந்திருப்பாங்க. அவங்க வந்து என்ன ஆகிட்டாங்கன்னா எல்லாருமே தமிழகத்தோட ஒன்றி போயிட்டாங்க.
ஓ
குறிப்பாக இங்கே நம்ம மதுரை மதுரை, கும்பகோணம், சேலம், தஞ்சாவூர் இந்த மாதிரி இடங்கள்ல வந்து சௌராஷ்டிரர்கள், அது குஜராத்லேருந்து வந்தவங்க.
ஓ! வந்தவங்க.
இப்போ இருக்கிற குஜராத்லேருந்து அவங்க எங்கே இருந்திருக்காங்கன்னா மகாராஷ்டிரா, இப்போ இருக்க மகாராஷ்டிரா, குஜராத் அந்த ரெண்டு மாநிலங்களும் சேர்ந்த ஒரு இடத்துல வந்து அவங்க ஆரம்பத்தில் இருந்திருக்காங்க.
ஓ!
அவங்களும் இந்த தொழில் காரணங்களுக்காக, வணிக காரணங்களுக்காக வந்து இடம்பெயர்ந்து வந்திருக்காங்க.
ஓ!
அது ஒரு பெரிய வரலாறு.
வரலாறு இருக்கு. இது மாதிரி இன்னும் வேறு மொழி பேசுகிறவங்க.
அதற்கு வேறு வேற்றுமொழி பேசுகிறவங்க, ஒரு ஒரு ராஜஸ்தானி பேசுகிறவங்க, குஜராத்தி பேசுகிறவங்க,
ஓ!
பிஹாரி, இப்போ கூட பார்க்குறோம். இப்போ வந்து அந்த பீகார், உத்தரப்பிரதேசில் இருந்தெல்லாம் வந்து வேலைக்கு வராங்க, வேலை தேடி.
வேலை தேடி இங்கே வர்றாங்க. ஆமாம்.
அதுக்கு முன்னால் வந்து பொருள் கொண்டு வந்திருக்காங்க.
ஓ!
இப்போது வணிகம் செய்வதற்காக வந்திருக்காங்க.
தமிழர்களோட வணிகம் செய்வதற்கு. ஓ!
நிறைய பேருக்கு இந்த ஊர் பிடிச்சி போய், ஏன்னா வெளிநாட்டிலேருந்து வந்தவங்களுக்கே இது வந்து உலகத்திலேயே அதிசயமாக இருக்கிற ஊர் இந்த தமிழ்நாடு அப்படின்னு சொல்லும் பொழுது இவங்களுக்கு இன்னும் அதனால தான் இந்த இன்னமும் வந்து நம்ம வேலை செய்ய வர்றவங்களே எதுக்காக வராங்கன்னா, இங்கே இருக்க சேஃப்டி, இங்கே இருக்க மனிதர்கள், இங்கே இருக்க ஒரு ஒரு சூழல் எல்லாமே அவங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது.
ஓ! சூழல்.
இந்த சௌராஷ்டிரர்கள் வந்து இங்கே சேர்ந்த இது இங்கேயோடு தமிழ்நாட்டோடு ஒன்றி போன விஷயம் வந்து ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் அது.
ஓ! ஸோ உள்நாட்டு வணிகத்தை பற்றி நம்ம பேசும்போதும் தமிழர்கள் வந்து அதுலேயும் வந்து ஒரு தனக்கென்ற ஒரு தனி இடத்தை பெற்றிருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் ரொம்ப அழகாக சொன்னீங்க சார். இவங்க இந்த உள்நாட்டு வணிகத்தில் எவ்வளவு பேரை ஈர்த்தாங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியான பகுதிகளை நம்ம பேசுவோம்.